ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இல்லை. ஏன்னா கமல் சாருடைய படங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் எதுவும் இல்லை. ஸோ அதனால் அரசியலும் வந்து கமல் சார் ரொம்ப ஆக்டிவாக வந்து இப்போ எதுவும் இருக்க மாட்றாங்க. ஸோ ரொம்ப டல் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது, அதாவது அப்டேட்லேருந்து. ஆனால் இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ that எல்லா கமல் சார் ஃபேன்ஸையும் வந்து புத்துணர்ச்சி வந்து செய்ய வச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்படி என்ன அப்டேட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு டப்பிங் ஸ்டுடியோவில் ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு அவர் டப்பிங் சொல்லி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு கேரக்டர் ரோலுக்கு அவரே நடித்து காட்டியிருக்காரு. அந்த நடிப்பை வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணி சூப்பராக அவங்களுடைய பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு சரியான அன்ஃபர்கட்டபிள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேர் ஜானகி தேவி. அவங்க வந்து ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட். அவங்க ஒரு ப கமல் சாருடைய படத்துக்கு போய் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது என்ன படம் அப்படிங்கிறதா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுதான் வந்து இப்போ கைமாற போது முடிக்கணுன்ற தருவாயில் இருக்காங்க. ஸோ அதனால் காஜல் அகர்வால் போர்ஷன் டப்பிங் பண்ணுறது கூட கூப்பிட்டுருக்கலாம். அடுத்து கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான ஒரு இன்ட்ரோ டீசர். இன்ட்ரோ டீசரில் பெண்களுக்கு வேலை இருக்குமா, கேரக்டருக்கு வேலை இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. So that K S two thirty seven November seven Kamal சாருடைய பர்த்டே. அப்படி இல்லைன்னா தீபாவளிக்கு ஒரு சும்மா ஒரு டீசர் மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அதுக்கான ஒர்க்கா கேஎஸ் டூ தேர்ட்டி செவனுக்கான ஒரு இன்ட்ரோ டீசரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருக்கும். ஆனால் அவங்க அவங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணும் பொழுது கமல் சார் வந்து இந்த ஏஜ்லேயும் இல்லை எப்போனாலும் சரி சினிமானா நான் தான் நம்பர் ஒன்று அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு திருப்பி திருப்பி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து முப்பத்தி ஐந்து வருடம் ஆஃப் மைக்கேல் மதன காமராஜர். நான் அந்த வருஷத்தை மறந்துட்டேன். ஸோ அதை பற்றி ரெண்டு பிரபலமான நடிகர்கள் வந்து பேசியிருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். நிறைய பேர் பேசியிருக்காங்க, பட் இது ரெண்டு செமையாக இருந்தது. ஒன்று தனுஷ், இன்னொன்று விஜய் சேதுபதி. இப்போ நல்லா நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேர் வாங்கினவங்க. தனுஷ் சொல்கிறாரு, மைக்கேல் மதன காமராஜர் எப்படி பண்ணாங்கன்னே தெரில, என்னால் யோசிக்கவே முடியல, நான்லாம் புல் பண்ண முடியாது, தெனாலி குணாலாம் வந்து என்னால் பண்ண முடியாதுன்ட்டார். அப்படியே வந்து திருப்பினா கேமராவை நம்ம விஜய் சேதுபதி உட்காந்துருக்காரு. அவர் என்ன, இந்த மாதிரி மைக்கேல் மதன காமராஜர் பண்ணுறீங்களா, ரீமேக் நான் வாங்கி தரேன், நீங்கள் பண்ணுறதுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. போயா போயா அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த டைமில் அதெல்லாம் கிளாசிக், அதெல்லாம் தொட்டோம் நம்ம கெட்டோம். அந்த டைமில் அது மாதிரிலாம் யாரும் பண்ண முடியாது, இப்பயும் பண்ண முடியாது, என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கும்பிடு போட்டு நம்ம சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே ஓடி வந்துட்டாராம். ஸோ அந்த லெவலுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படிப்பட்ட ஒரு ஜேர்னரில் கமல் சார் அந்த படத்தை பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வரைக்குமே அன்பிரேக்கபிள் மூவியாக இருக்குது. நாலு கெட்டப்புங்க, சும்மாலாம் வந்து போட முடியாது இல்லை. இந்த நாலு கெட்டப்புக்கும் நாலு புது புது மாடுலேஷனு, டைலாக் மாடுலேஷனு, அப்புறம் வந்து கெட்டப் சேஞ்ச், இந்த மாதிரி ஏகப்பட்டது வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வேற லெவல். அடுத்து கல்கி.
நம்ம பாகம் ரெண்டு. நம்ம ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிடர் அவர். ஸோ அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ணா காரு. ஓகே, அவர் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த தெலுங்கு சினிமாவில் பிரபாஸோடைய ஆதிக்கம் அப்படிங்கிறது வந்து நல்லா தான் இருக்குது. பட் இந்த படத்துக்கு பொறுத்த வரைக்கும் நார்த் இந்தியாவில் நம்ம அமிதாப், சவுத் இந்தியாவில் நம்ம Kamal Haasan, அப்படி இல்லைன்னா இந்த படம் பூம் ஆயிருக்காது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. கரெக்டு தானே? ஏன்னா பிரபாஸ் படம் எல்லாமே ஓட தான் செய்யுது அப்படின்னு பார்த்தா சலார் ஓடி இருக்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. கரெக்டாக கணிச்சு சொல்லியிருக்காரு. Kamal Haasan உடைய கான்ட்ரிபியூஷனும் அமிதாப் பச்சனோட கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா இந்த படம் வந்து ஜெயிச்சிருக்காது அப்படின்ற மாதிரி அது என்ன உண்மைதான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து Kamal Haasan சாருக்கு பிஆர் இருக்கா? ஏன்னா இப்போ ஒரு போஸ்ட் போட்டாங்கன்னா டக்கு டக்குன்னு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இல்லை ஏதாவது வச்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அது எதுவுமே வைக்கல. நானே கமல் சாருக்கு புதுசாக ஆரம்பிக்கும் போது யாரா வீடியோ போடுறா கமல் சாரை பற்றி டெய்லி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஒருத்தன் கூட போடல. என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமல் சாருக்கு வந்து நான் வீடியோ போடுறேன் டெய்லி வந்து இந்த மாதிரி கமல் சாரை பற்றி பேசுறது. மற்ற யாருமே இல்லை. ரஜினிக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அஜித்துக்கு பேசுகிறாங்க, விஜய்க்கு பேசுகிறாங்க, எல்லாம் பார்த்துருக்கேன். பட் Kamal Haasan அவர்களுக்கு இல்லை. எனக்கு அது ரொம்ப ஆச்சரியம். அப்போ தான் யோசித்தேன், ஓகே அவர் காசு கொடுத்து ப்ரொமோட் பண்ணல போல, அவராக பிடிச்சி பேசுகிறவங்க பேசிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி. அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பி நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறது தான். ஸோ பிஆரும் கிடையாது, எதுவும் கிடையாது அப்படிங்கிறது தான். அப்புறம் தசாவதாரம் படத்தில் கமல் சார் வந்து இந்த கல்லை மட்டும் கண்டால் சாங் இருக்குல்ல, ரீசெண்டான பேட்டில் வந்து சொல்லியிருந்தாரு. அவர் வந்து முத அந்த தூக்கிட்டு போகிறதெல்லாம் வைக்கலையாம், ஜஸ்ட் கல்லை கட்டிட்டு அப்படியே போகிற மாதிரி வச்சிருந்தாராம். அதுக்கடுத்து தான் கமல் சார் தான் ஐடியா கொடுத்தாராம், கம்பியெல்லாம் வச்சு மேலே ஏற்றி தூக்கிட்டு பெர்ஃபார்ம் பண்ணலாம் நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே அந்த பாட்டே வேற மாதிரி எலிவேட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி. கமல் சார் டேரக்டராகவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷைன் ஆகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா ஆக்டரோட கமல் சாருக்கு வந்து டேரக்டர் தான் வந்து பயங்கரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஓகே, அடுத்து சரண் அவர்கள் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் படத்தில் வந்து கமல் சார் ஒரு ஆக்ட் பண்ணும்போது ஜாகிர் ஒருத்தர் இறப்பார்ல ஹாஸ்பிட்டலில், அப்போ வந்து அதிகமாக அழுதுட்டாராம். உடனே சார் எல்லாருமே ஓகே சூப்பராக எல்லாம் அழுதுட்டாங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறப்ப நான் வந்து ஒன் மோர் கேட்டேன். கமல் சார் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா இது யாரோ ஒருத்தன் இவனுக்காக இவ்வளோ அழுகக்கூடாது, ஸோ நான் மீட்டரை கம்மி பண்ணி திருப்பி நடிச்சு காட்டினாரு. அந்த டெடிகேஷன் தான் கமல் சார் அப்படின்ற மாதிரி சரண் சொல்லியிருந்தார். ஸோ சரண் அப்படின்ற இயக்குனருக்கு இவ்வளோ பெரிய நடிகன் திருப்பி ஒத்துழைக்கும் பொழுது அந்த கலை மேலே அவருக்கு எவ்வளோ பெரிய காதல் இருக்குங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். ஹாப்பி தீபாவளி டு ஆல் உலகநாயகன் Kamal sir fans. Good.